செங்கண்ணார் என்னொருவா பாரோர்களெல்லாம் மகிழப்பரகரங்க சீரார் குடுமிரண்டேந்தி செழுந்தரவே ஆராயனச் சொல்லி ஆடுவது கண்டு ஏறாரிடையீரும் என்னையிரும் எல்லாரும் வாராயோ வெண்ணார்க்குச் சொன்னேன் நல்வல் வினையால் காரார் மணி நிலவும் கைவலையும் காணேன்னா ஆனாலும் சொல்லத்தும் கொள்ளு அது கிறந்த தீரார் முடி வெதிரவேல் கண்டிரங்கி ஏறார் கிளை கிளை எம்பனதான் வந்தன்னை சீரா செழும் வந்து கொண்டறியான் நின்னேன் நீரார் கமலம் போல் செங்கண்மார் என்னொருவா பாரோர்கள் எல்லாம் மகிழ பரகரங்க சீராறு குடுமிரண்டேந்தி செழுந்தரவே ஆரா எனச் சொல்லி ஆடுவது கண்டு எல்லாரும் வாராயோ வண்ணார்க்கு சொன்னேன் நல்வல் வினையார் காரார் மணிநிலவும் கைவலையங் காணேன்னா ஆறாலும் சொல்லத்தும் கொல்ல அது கிழந்த தீரார் விட வெதிரவேல் கண்டிரங்கி ஏறார் கிளை எம்பதுதான் வந்தன்னை சீரா செழும்பழுதி காப்பிட்டு செங்குரந்தி தாரார் நறுமாலை சார்பர்க்கு தான் பின்னும் நேராதலும் நேர்ந்தால் அதனாலும் தீராதன் சிந்த நோய் தீராதன் வேறு வாராது மாவை அது கண்டு மற்ற அங்கு ஆறாலும் ஓடுவர் அம்மனவா சொல்லுவா பாரோர் சுலப்படும் கட்டுப்படுத்தினேன் ஆறாலும் மைப்படுவல் என்னால் அது கேட்டு காரார் குழல் கொண்டு கட்டு வச்சு கட்டேறி சீரார் கடலில் சினனல் பிடித்திரியா வேலாவதி சிரவா மெய்சிரவா கைமோவா பேராயிரமுடையா திருத்துழாய்தாரா ஆழிநீர் ஆறால்
கடைந்திரப்பட்டது.
அவள் நான் மின்முதேற்கு அங்குருநாளாய் பாடி சீராவேலோன் மேலோர் களத்திட்டு நாரார் உரியேற்றி போரார் வேட்கண்மடவால்
சங்கமை வைத்ததனை ஓராயிரம் கனவன் கோவில் காரணமாம் தடந்தோலி ராவணனை கடுத்த செங்கண்மால்
செங்குரந்தி சோதானே
குங்குமத்தோ மூவடி
சென்னிலண்டு கூறாக
எம்பெருமான்
பேராயிரமுடையால் பேர் பண்ணி
மகளை தீரா நோய் செய்தான் என உரைத்தான்.
சிக்கனவத்தார் காரணமாக மறந்ததுதான் வல்வினையேர் ஊரார் உகப்பதே ஆயினே மத்தரக்கிங்காராய்வாயில்லை.